ஓம் கங் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சராசரின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 298வது பாடல் பார்க்க போறோம். வட்டத்தால் தன மனைச்சி பால் குதலை மக்கள் தாய் கிழவி பதினாடு வைத்த தோட்டம் மனை அத்தம் ஈட்டு பொருள் மற்ற கூட்டம் அறிவு அயலாக முட்ட ஒட்டி மிக எட்டும் மோட்டு எருமை முட்டர் பூட்டி எனை அழையா முன் முத்தி வீடு அணுக முத்தர் ஆக்க சுருதிக்குள் குராக்குள் ஒளி இருகழல் தாராய் பட்டம் நாள் பெரும் மறுப்பினால் கர இபத்தின் வால் பிடியின் மணவாளா பச்சை வேப்பனவை கொச்சை வேட்டுவர் பதிச்சி தோல் புனர் தனியில் வேலே. அதாவது தோல் புனர் தனியில் வேலே எட்டும் நாள் கர ஒருத்தல் மா திகிரி எட்டும் எட்டும் நாள் கர ஒருத்தல் மா திகிரி எட்டும் மா குலைய எரிவேலா எத்திடார்க்கு அரிய முத்த பாத்தமிழ் கொண்டு எத்தினார்க்கு எளிய பெருமாளே. இந்திரனுடைய ஐராவதத்திற்கு 4 சம்பந்தங்கள் உண்டு அப்படின்னா இந்த பாடல் மூலியமா நமக்கு தெரியுது. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எப்பயும் போலதான் முதல் சிறு அடிகள் என்ன சொல்றாருன்னா, தேவையற்ற உறவு, தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற உணவு, தேவையற்ற செல்வம், முறையற்ற செல்வம், தேவையற்ற இல்ல, முறையற்ற செல்வம், உறவு, உணவு, சிந்தனைகள், இது அறவே கூடாது. அதனால எப்பயும் போலதான் முறையற்றது வந்து காணல் நீர் மாதிரி ரொம்ப ஜொலிக்கும். அது நமக்கு வேண்டிய நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்ம சிந்தனைய செவ்வழியே அதை வந்து நம்மளுடைய மெய்யறிவை கொண்டு, மெய்யறிவு சாட்சாத்தன் முருகப்பெருமான், அதை கொண்டு உண்மை எது மாயை எதுன்னு கண்டறிஞ்சு நம்ம அவ்வழியே போகணுன்றதுதான் அருணகிரிநாதர் சொல்றார். இது வந்து என்ன எனக்கு மெய்யறிவு கொடுப்பான்னா அவருக்கு, நமக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் மெய்யறிவை கொடுப்பா, மாயையிலேருந்து என்னை காப்பாற்றுப்பான்னு சொல்ல அவர் வந்து சொல்றார். வட்டத்தால் மனைச்சி பால் புதலை மக்கள் தாய் கிழவி பதினாடு வைத்த தோட்டம் மனை அத்தம் ஈட்டு பொருள். அதாவது வந்து வயது முதிர்ந்த அண்ணன், எனது ஊர், எனது நாடு, எனக்கு உள்ள தோட்டம், வீடு, செல்வம், சம்பாதித்த பொருள், மற்ற கூட்டம் அறிவு அயலாக, மற்ற உறவினர் கூட்டம், என் அறிவு, இவையெல்லாம் என்னை விட்டு நீங்க மற்ற ஒட்டி மிக எட்டும் மோட்டு எருமை முட்டர் பூட்டி என்னை அழையா முன் நன்றாக ஓட்டி மிகவும் நெருங்கும் பெரிய எருமை வாகனத்தின் மேல் வரும் காலத்தூதராகிய மூடர்கள் பாசக்கயிற்றால் என்னை பூட்டி அழைப்பதற்கு முன் முத்தி வீடு அணுக முத்தர் ஆக்க நான் முக்தி வீட்டை அணுகி சேரவும் ஞானியர் போல் என்னை ஆக்கவும் சுருதிக்குள் புறாக்குள் ஒளிர் இரு கழல் தாராய். அதாவது வேதத்தினுள்ளும் குறாமலர்களிலுள்ளும் விளங்குகின்ற உன் இரண்டு திருவடிகளை தந்து அருளுக. பட்டம் நாள் பெரும் மறுப்பினால் கர நெற்றி பட்டமும் நான்கு பெரிய தந்தங்களும் அதாவது துதிக்கையும் உடைய இபத்தின் வால் பிடியின் மணவாளா ஐராவதம் என்னும் யானை வளர்த்த ஒளி பொருந்திய பெண் யானை போன்ற நடையுடைய தேவயானையை மணந்தவரே மணவாளனே அப்படின்றாங்க. பச்சை வே பறவை கொச்சை வே வேட்டுவர் பதிச்சி பச்சை மூங்கிலால் ஆன ஆகிய பரண் மீது திணைப்புணத்தை காப்பதற்காக நின்ற பாமர குலத்தவர்களான வேடுவர்களுடைய ஊரிலிருந்த வள்ளியின் தோல் புன தனியில் வேலே. அதாவது அவங்களே மனம் நினைத்த திருத்தணிகை தலைவனே. எட்டும் நாள் கர ஒருத்தல் மாத்தி எரி எட்டும் அதை தொங்கும் துதிக்கை உடைய யானைகளும் பெரிய எட்டு மலைகளும் கிரௌஞ்ச மலையும் குளரிகளும் எழும் மா குலைய எரி வேலா நடுங்கும்படி செலுத்திய வேலனே. எத்திடார்க்கு அரிய முத்தா உன்னை போற்றி துதிக்காதவர்களுக்கு அரிதான முத்தனே. பாசங்களிலிருந்து இயல்பாகவே நீங்கியவனே. நல்லா கேளுங்க. பாசங்களிலிருந்து இயல்பாகவே நீங்கியவனே. பாசங்களிலின்று இயல்பாகவே நீங்கியவனே. பாத்தமிழ் கொண்டு எத்தினார்க்கு எளிய பெருமாளே. தமிழ் பாக்களால் போற்றுபவர்களுக்கு எளிதான பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்ட முண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அம்மா காஞ்சி காமாட்சி தாயே மாம் ஏகம் சரணம் ரஜ ஜெய நம. பூவராக பெருமாளே காலடி சரணாகதி. ஓம் கம் கணபதியே நமோ நமக. ஓம் சரவணபவோம். சித்தி புத்தி விநாயகா அலிதேவன் முருகையா மாம் ஏகம் சரணம் ரஜ ஜெய நம. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரை சரிது தாளும் சிலமும் சதங்கையும் தண்டையும் தன்முகமும் தோளும் கணமும் என் கண்முன்னே வந்து தோன்றினே. ஜெயன்மான்.